எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு side dish ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு. இந்த குருமாவுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், பச்சை ரெண்டு பச்சை மிளகாய், வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி, சோம்பு ஒரு டீஸ்பூன், பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன், பட்டை கொஞ்சம், ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் தனியா. இது எல்லா பொருளையும் மிக்சியில் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பால்னியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வெங்காயம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கின உடனே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கி வரும். இஞ்சி பூண்டோட வாசனை போகிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து நம்மளோட குருமா சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இதில் வாசனைக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுத்து. சப்பாத்தியோட இந்த side dish சூ சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you thank you for வாட்சிங்.